கார் ஒர்க் ஷாப்பில் தீ விபத்து, மூன்று வாகனங்கள் முழுவதும் எரிந்து நாசம். கோவை காளப்பட்டி பகுதியைச் சேர்ந்த கண்ணன் என்பவருக்கு சொந்தமாக காந்திபுரம் பாப்பநாயக்கன்பாளையம் ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் கலைமகள் பள்ளி அருகே நான்கு சக்கரம் பழுது பார்க்கும் நிலையம் உள்ளது. அதன் அருகே இருந்த காலி இடத்தில் பழுது பார்க்க வந்த எட்டு நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்தது. இதில் இருந்த குப்பைகள் மீது தீப்பற்றி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நான்கு சக்கர வாகனத்தின் மீது பரவியது. மளமளவென எரிய தொடங்கியது. இது குறித்து அருகில் இருந்தவர்கள் மத்திய தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் உடனடியாக விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீ மேலும் பரவாமல் அணைத்தனர். இதில் அங்கு நிறுத்தி வைத்திருந்த மூன்று நான்கு சக்கர வாகனங்கள் முழுவதும் தீப்பற்றி சேதமடைந்தது. மேலும் அங்கு இருந்த ஐந்து வாகனங்கள் லேசான தீப்பற்றி சேதமடைந்து உள்ளது. இன்று விடுமுறை நாள் என்பதால் ஒர்க் ஷாப்பில் யாரும் வேலைக்கு வரவில்லை. இதனால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இது குறித்து தீயணைப்பு மற்றும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ம்
சிமெண்ட் சீட்டு சூடாயிட்டு இருக்கு, உள்ள போ, அது வெடிக்கும்.
ம் மூணு மூணு முடிச்சு மூணு.
மூணு அவுட்டு தலைவர் உங்க மாருதி தான் ஃபர்ஸ்ட் எரிஞ்சிட்டு இருக்கு உள்ள அந்த சைடு.
அடுத்து ஷிஃப்ட்டுக்கு வருது.
அடுத்து ஷிஃப்ட்டுக்கு வருது பாருங்க.
ஷிஃப்ட்டுக்கு வந்துருச்சு, கீழே வந்துருச்சு.
ரன்னா முடிஞ்சுச்சு. ஷிஃப்ட்டுக்கு அடியில் எரிஞ்சிட்டு இருக்கு. அண்ணா தண்ணி இருக்காண்ணா? டியூப் இருக்கா? தண்ணி டியூப்
அண்ணா ஓசி
ஓசைக்கா போட முடியுமா இங்க? ஏன்னா இங்க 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 இருக்கிறதுல அணைச்சு விடுங்கண்ணா. ஃபர்ஸ்ட் தண்ணி ஊற்றி விடலாம். இந்த ஸ்கூல் வரைக்கும் வந்துட்டு இருக்கோம். இங்க புள்ள காஞ்சி கிடக்கு பாருங்க.
ஆமாம் அண்ணா, மோட்ரு போடணாண்ணா.
எங்க இருக்கு ஓசு?
ஓசு கொடுங்க, ஓசு கொடுங்க.
எடுங்க எடுங்க எடுங்க. எங்க பக்கத்தில் பிடிச்ச பிடிச்ச அணைஞ்ச ஓரளவுக்கு அணைக்கலாம்.
கொண்டா கொண்டா, டியூப்புக்கு போடுங்க, தண்ணி போடுங்க.